ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ நம. நமஸ்காரம். வாராஹி தேவியினுடைய துவாதச நாம ஸ்தோத்திரம், அதை பற்றிய பதிவு இது. வாராஹி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவி அன்னை ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி, இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்த தாயாக இருக்கக்கூடிய, மகாராஜ்ஞியாக இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தினுடைய பேரரசியாக இருக்கக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரியினுடைய படையின் சேனாதிபதியாக இருக்கக்கூடியவள். சேனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா படைகளுக்கும் தளபதியாக இருக்கக்கூடிய அந்த தல தளபதி அப்படின்ற பெயர். இவளுக்கு சங்கேத பாலினி அப்படின்னு கூட பெயர் இருக்கு. என்னன்னா, லலிதா தேவியினுடைய சங்கேதங்களை அறிந்து, அதாவது குறிப்புகளை அறிந்து செயல்படுபவள் அப்படின்னு பொருள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் நினைச்சேன் அதை நீ செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் தேவி நினைக்கும் போதே இவ அந்த விஷயத்த நடத்தி முடிச்சிருவா வாராஹி தேவி அப்படின்றதான் இவளுக்கு உண்டான ஒரு தனித்தன்மை அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இந்த தேவியை பொறுத்தளவுக்கு தேவியினுடைய நாமாக்கள்ல ரொம்ப சிறப்பாக ஒரு நாமாவாக பதினொன்று புராணங்கள்ல ஒரு புராணமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்ட புராணத்துல லலிதோபாக்கியானம் அப்படின்ற பகுதியில ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசம் செய்யக்கூடிய காண்டம் அப்படின்றது வருது. அதுலதான் எல்லா விதமான லலிதாவினுடைய சரிதமும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுடைய மந்திரங்களாகட்டும் மற்ற கிரமங்கள் எல்லாமே அடங்கி இருக்கக்கூடியது. அதுல ஹயக்ரீவர் அகத்தியர்கிட்ட சொல்லும்போது சொல்றாரு, முக்கியமான வாராகி தேவியினுடைய துவாதச நாமம், துவாதச பனிரெண்டு நாமம். இந்த பனிரெண்டு பெயர்களை எவர் ஒருவர் தெரிந்து வைத்திருக்கிறாரோ அவருக்கு இந்த வாராகி தேவியினுடைய வைரம் போன்ற கூண்டு, அதனால் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வைரத்தினுடைய தன்மை என்ன? யாராலையும் அதை உடைக்க முடியாது அப்படின்ற தன்மை இருக்கு. அப்போ இந்த பன்னிரெண்டு நாமா ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருந்து அதை அவர் பயன்படுத்தும் போது அவர் தினசரி அவர் தேவியோடைய வழிபாட்டில் இதை இந்த நாமாக்களை சொல்லி வாராகி தேவியை பூஜிக்கும் போது அவருக்கு எல்லா விதமான துயரங்கள்லிருந்தும் தடைகள்ல இருந்தும் எதிரிகள் கிட்ட இருந்தும் ஒரு வைரம் போன்ற பாதுகாப்பை வாராகி தேவியானவள் அருளுவாள் அப்படின்றது ரொம்ப நிச்சயம். இந்த நாமாக்கள் எப்ப சொல்லப்பட்டதாக ஹயக்ரீவர் சொல்றாரு அப்படின்னா, லலிதா திரிபுர சுந்தரி தன்னுடைய சக்தி சேனைகளோடு கூடி பண்டாசுர வதத்துக்கு போகும்போது அப்ப கூட இருக்கக்கூடிய அந்த சக்தி சேனைகள் எல்லாம் முழக்கம் செய்வாங்க இல்லையா, மேளம் அடிச்சு முழக்கம் செய்வாங்க. அப்ப அந்த படைகள் வந்து போகிறதுக்காக அந்த சமயத்துல வாராகி தேவிய புகழ்றதுக்காக அந்த சேனைகள் வாராகி தேவியை என்னுடைய மிக உன்னதமான உயர்ந்த தன்மையுடைய பனிரெண்டு நாமாவளிகளை சொல்லி அவங்கள புகழ்ந்தாங்களாமா. அந்த நாமாவளி தான் இது அப்படின்றத சொல்றேன். இது ஸ்தோத்திர வடிவில் இருக்கும். நான் உங்களுக்கு நாமாவளி வடிவில் கொடுக்குறேன். நாமாவளி வடிவு அப்படின்னும் போது எல்லாரும் நம்ம பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது தினசரி எப்படி பயன்படுத்தலாம்?
ஸோ ஒரு வாராகியோட படமோ அல்லது ஒரு விளக்கோ நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த விளக்குக்கு முன்பாக அல்லது படத்துக்கு முன்பாக சிவப்பு நிற பூக்களை பயன்படுத்தி அர்ச்சனையாக இந்த பன்னிரெண்டு நாமாவளியும் சொல்லி அர்ச்சிக்கலாம். ஸோ கோயில்களுக்கு போகும்போது, வாராகியோடைய ஆலயங்களுக்கு போகும்போது இந்த பன்னிரெண்டு நாமாவளியை பயன்படுத்தி அர்ச்சிக்கலாம். இதையும் தாண்டி தினசரி காலையில் எழுந்து குளிச்சுட்டு இறை வழிபாடு பண்ணும்போது இந்த வாராகி தேவியை நினைச்சு இந்த பன்னிரெண்டு நாமாவளியை சொல்லிட்டு போகிறது நமக்கு எல்லா விதமான பாதுகாப்பையும் கொடுக்கும். ஸோ என்ன நாமாவளி அப்படின்றத நான் சொல்றேன். ஓம் பஞ்சம்யை நம, ஓம் தண்டநாதாயை நம, ஓம் சங்கேதாயை நம, ஓம் சமயேஸ்வர்யை நம, ஓம் சமயசங்கேதாயை நம, ஓம் வாராகியை நம, ஓம் போத்ரின்யை நம, ஓம் சிவாயை நம, ஓம் வார்தால்யை நம, ஓம் மகாசேனாயை நம, ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வர்யை நம, ஓம் அரிக்ஞை நம. ஸோ இதுதான் பன்னிரெண்டு நாமாவளி, துவாதச நாமாவளி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ.